Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, பற்றற்ற நிலை வந்துவிட்டால். அந்த நாட்டை ஆண்டு வந்த மன்னனின் மனம் கொஞ்சம் அமைதி இல்லாமல் தவித்து வந்தது. அவனது நாட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அவனது சிறப்பான ஆட்சியின் காரணமாக வறுமை தொடர்ந்து போயிருந்தது. மக்கள் வரிச்சுமை இன்றி இன்பமாக வாழ்ந்தனர். கள்வர் பயம் இல்லை. கலைகள் தழைத்து வளர்ந்தன. புலவர்களும் அறிஞர்களும் கௌரவிக்கப்பட்டாங்க. நாடே சுபிட்சமாக இருந்த போதிலும் தன்னுடைய மனம் மட்டும் அமைதி இல்லாமல் ஏதோ ஒரு சுமையோடு இருப்பதை மன்னன் அறிந்தான். இந்த நிலையில அவன் ஆட்டில் உள்ள ஒரு ஊருக்கு ஒரு துறவி ஒருத்தர் வந்ததாக மன்னன் அறிந்தான். அவரை சந்தித்தா தன்னுடைய மனம் அமைதி அடைய ஏதாவது வழிகாட்டுவார் அப்படின்னு எண்ணினான் மன்னன். உடனே அவரை போய் சந்திக்கவும் செஞ்சான். ஊரின் ஒதுக்குப்புறமாக இருந்த ஒரு மரத்தடியில அமர்ந்திருந்தாரு அந்த துறவி. மன்னனை அன்போட வரவேற்ற அந்த துறவி அவங்கிட்ட மனம் விட்டு பேசினார். அப்போது அவனுடைய மனதில் இருக்கும் குழப்ப நிலையை உணர்ந்து கொண்டார். அரசே, நாட்டை காக்கும் பணிகள் எப்படி நல்லபடியாக நடக்கின்றதல்லவா அப்படின்ற மாதிரி கேட்டாரு அந்த துறவி. ஆம் சுவாமி, அதில் ஒரு குறையுமே இல்லை. என் ஆட்சியின் கீழ் வாழும் மக்கள் கூட எந்த குறையும் இல்லாமல் மகிழ்ச்சியோட தான் வாழ்ந்துட்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னாரு மன்னன். அப்படியானா உனக்கு என்ன குறை அப்படின்னு கேட்டாரு குரு. அதுதான் எனக்கும் புரியல சுவாமி. எல்லாம் நிறைவாக இருந்தும் என் மனம் கொஞ்சம் கூட அமைதியின்றி தவித்து வருகிறது அப்படின்னு சொன்னான் மன்னன். குரு சொன்னாரு, சரி, எனக்காக ஒண்ணு செய், உன்னோட நாட்டை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டு ஆச்சரியம் அடைந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் சுவாமி அப்படின்னு உடனே சொன்னாரு மன்னன். அப்போது மீண்டும் குரு, சரி, நாட்டை என்கிட்ட கொடுத்துட்ட, நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்டாரு. அதற்கு மன்னன், என்னுடைய வழிச்செலவுக்கு கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கொண்டு எங்கேயாவது போயிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. குரு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, ஏன்பா நாட்டையே என்கிட்ட கொடுத்துட்ட, அதில் உள்ள கஜானாவும் என்னோடது தானே, அதில் இருந்த பொருட்களை எடுக்கிறதுக்கு உனக்கு எப்படி உரிமை உண்டு அப்படின்னு கேட்டார். சற்றே திகைத்தாலும், நீங்கள் சொல்வது சரிதான், நான் இப்படியே கிளம்புறேன், எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு வேலையை செய்து பிழைத்துக் கொள்றேன் அப்படின்னு அவன் தயாரா இருந்தான் மன்னன். உடனே குரு சொன்னாரு, ஏதாவது வேலை செய்ய போற, அந்த வேலையை என்கிட்டயே செய்யலாமே அப்படின்னு சொன்னாரு. மன்னன் யோசிச்சான். நீ என்னுடைய பிரதிநிதியாக இந்த நாட்டை பராமரித்து வா, உன்னோட செலவுக்கு அரண்மனை பொக்கிஷத்துல இருந்து ஊதியத்தை வாங்கிக்கோ, எனக்கு எப்போது வசதிப்படுமோ அப்போ நான் வந்து கணக்கு வழக்குகளை சரிபார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொன்னான். மன்னனும் யோசித்தபடி சரி என்று அதை ஒப்புக்கொண்டான். கடகடவென்று இரண்டு ஆண்டுகள் ஓடிவிட்டன. திடீர்னு ஒரு நாள் மன்னனை காண்பதற்காக அரண்மனைக்கு வந்தாரு அந்த குரு. அவரை அரண்மனை வாசல் வர வந்து வரவேற்று உள்ள அழைத்துட்டு போனான் மன்னன்.
குருவை மன்னனுக்கான ஆசனத்துல அமர செய்தான். குரு கேட்டாரு, என்ன அரசே, நாடு எப்படிலாம் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. அதுக்கு சுபிட்சமா போயிட்டு இருக்கிறது சுவாமி, கணக்கு வழக்களை கொண்டு வர்றேன் அப்படின்னு சொன்னான். எல்லாம் சரியா இருக்கான்னு நீங்க ஒரு தடவை பாத்துருங்க அப்படின்னு அந்த கணக்கு வழக்குகள் குறித்து வைத்திருக்கும் குறிப்பேடை எடுத்து வச்சான் அந்த மன்னன். அவனை தடுத்து நிறுத்திய குரு, கணக்குகள்லாம் இருக்கட்டும், உன் மனநிலை இப்ப எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டாரு. என் மனம் முன்னாடி எப்போதும் இல்லாத வகையில அமைதியா இருக்கு அப்படின்னு சொன்னான் மன்னன். அது ஏன் என்ற காரணம் குறித்து அறிந்து கொண்டாயா அப்படின்ற மாதிரி கேட்டாரு குரு. மன்னனால பதில் சொல்லவே முடியல. குருவே தொடர்ந்தாரு, இதுக்கு முன்னாடி நீ செய்த ஆட்சிக்கும் இந்த இரண்டு ஆண்டு காலத்தில் நீ செய்த ஆட்சிக்கும் ஏதாவது மாறுதல் உண்டா அப்படின்னு நிதானமா கேட்டாரு குரு. இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னான் மன்னன். அதே அரண்மனை, அதே அதிகாரிகள், அதே படை, அதே மக்கள். ஆனா இப்போது எனக்கு மனசு நிம்மதியா இருக்கு, அப்போது அது இல்லை. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டாரு குரு. மன்னன் விழிச்சான். குரு விளக்க தொடங்கினார். அப்போது இந்த ஆட்சி அரசாங்கம் உன்னுடையது என்று நினைத்திருந்தாய். இப்போது இது வேறு ஒருவருடையது. நாம் அவரிடம் பணியாற்றும் ஒரு பிரதிநிதியாகத்தான் இருக்கிறோம் அப்படின்ற உன் மனதில் தோன்றிய எண்ணம் தான் காரணம். இது என்னுடையது என்று நீ எண்ணிய வரையில் உன் மனம் துயரத்தால் திண்டாடியது. இது எனதல்ல என்ற எண்ணம் உனக்குள் வந்ததும் உன் மனதின் துயரம் விலகி அமைதி நிலவுகிறது. எந்த பொருளையும் என்னுடையது என்று எண்ணும் போதுதான் அதன் இன்ப துன்பங்கள் நம்மை தாக்குகின்றன. இன்பம் இலகுவானது, வந்த வேகத்தில் சென்றுவிடும். ஆனால் துன்பம் கடுமையானது, அது நம்மை மூழ்கடிக்கும் சக்தி படைத்தது. உண்மையை சொல்ல வேண்டுமானால் இந்த உலகம் நமதல்ல, அதை படைத்தவன் யாரோ. நமது உடலும் நமக்குரியதல்ல, அதை நமக்கு அளித்தவர் யாரோ. ஆகவே இது என்னுடையதல்ல என்ற நினைப்புடன் நீயே இந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்து வா. அந்த பற்றற்ற நிலை உனக்கு வந்துவிட்டால் உன்னுடைய மனதை துயரங்கள் அண்டாது அப்படின்னு சொன்னாரு குரு. மன்னன் தெளிவு பெற்று அவரை வணங்கினான். குருவும் அவரை ஆசீர்வதிச்சு அங்கிருந்து கிளம்பி போனாரு. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.